வாய்ப்பை கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜவேல் அவர்கள். அவருக்கு மட்டுமே வந்து இந்த thanks வந்து உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you. தட்டலாமே கை, பரவாயில்ல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது இன்னி வரைக்கும் எனக்கு வந்த அனைத்து கதாபாத்திரங்கள், எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச சினிமாலேயே வந்து கதாபாத்திரங்கள் வருதுன்னா பாலிவுட்டில் வந்து ஒரு காஸ்டிங் டைரக்டர்ஸ்னு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இங்கே வந்து பெருசாக வரல. ஒரு இயக்குனருடைய மைண்டில் அவர் எழுதும் போதே சில கதாபாத்திரங்கள் இவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எழுதி, அது சில நேரங்களில் ப்ரொடக்ஷன் லெவலில் வரும்போது இவங்க பல காரணங்களால் நம்ம வந்து அவாய்ட் ஆகும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பட்ஜெட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது நம்மளோட டேட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தில் ஒரு தங்கு தடையின்றி இந்த கேரக்டர் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப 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 நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நான் வந்து கான்ஃபிடென்ட்.
இது அதான் சின்ன கல் பெத்தலாபம் மாதிரி தான் நிறைய ரோல்ஸ் எனக்கு வரும். பட் அப்படியா இருந்தாலும் நான் ரோல்ஸ் ரொம்ப, ஏன்னா அந்த மாதிரியே நிறைய விஷயங்கள் வரனால ஸ்டீரியோடைப் ஆகிடக்கூடாதுன்ற பயமும் எனக்கு இருந்தது. பட் அப்படி ரோல்ஸாக இருந்தாலும் படத்தில் இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும்போது, இப்போது கேப்டன் முல்லராக இருக்கட்டும், இரும்புத்திரையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அது ஒரு லெஸ் தென் 15 மினிட்ஸ் ரோலாக தான் இருக்கும். பட் அது வந்து கதை சார்ந்து அந்த கதையை எந்த பக்கம் டைரக்ஷன் மாத்திர ஒரு இது இருக்கிற மாதிரி நிறைய அமைஞ்சிருக்கு. அண்டு இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அப்படி ஒரு ரோல் தான். டெபியூ டைரக்டர்ஸ்க்கும் எனக்குமே ஒரு நல்ல ராசி இருக்குது. இப்போது இரும்புத்திரை மித்ரன் சாராக இருக்கட்டும், அண்டு அதே மாதிரி இப்போது இந்த படத்தில் வந்து நிறைய பேருக்கு டெபியூ, எடிட்டருக்கு டெபியூ, அண்டு கேமராமேன், டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே. அண்ட் அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு இந்த கேட்குதுங்களா? ஓகே. அப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்து இந்த ஸ்டேஜ் இந்த இடத்துல இருக்கும், இத்தனை பேர் இருக்கும். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி எங்கே ஏதோ ஒரு நேரத்தில் வந்து ராஜவேல் சாரோட தலைக்குள்ளே தோணுன ஒரு யோசனை, ஓகே இந்த ஐடியா நல்லா இருக்குன்னு ஒரே ஒரு சிங்கிள் ஐடியா வந்து இவ்வளோ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அது ஒரு பிச்சாக மாறி ஒரு வேற ஒரு இடத்துக்கு போய் அதுக்கு சரியான நண்பர்கள் உள்ளே வந்து சரியான ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் ஆகி ஒரு படமாக அது இருந்து அது வந்து ஒரு இன்னும் ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் அதை எடுத்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இப்போது ப்ரெஸ்ஸாக இந்த மாதிரி ஒரு ஒரு படமும் இப்படி உருவாகுதுன்னு நினைக்கிறதுக்கே ரொம்ப ஒரு மலைப்ப பெரிய ஒரு இதுவாக தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு இப்போ நண்பர்கள் சேர்ந்து படம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி ஒரு happy team can always make will always make a very good film. So நான் பார்த்து ரொம்ப க்யூரேட் பண்ணி தான் இந்த டீமே ஃபார்ம் ஆகிருக்கு. அதை எல்லாருமே இருக்கட்டும், ஹர்ஷா மேமாக இருக்கட்டும், தர்ஷன் சாராக இருக்கட்டும், காளி வெங்கடண்ணா வந்து எல்லாருக்குமே எனக்கெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன். காளி வெங்கடண்ணா வந்து ஆரம்பத்துலேருந்து ஏன்னா முன்னாடிலாம் வந்து இப்போ நடிக்கணும் ஒரு டைம் அந்த ஐடியெல்லாம் விட்டுட்டு பண்ணும்போது, ஏன்னா ஜென்ரலாக அந்த உருவத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு மாதிரி என்ன ஓ, ஏன்னா நடிகர்னாலே ஒரு சிக்ஸ் பேக் வச்சுக்கணும், ஒரு இது வச்சுக்கணும், பார்க்குறதுக்கு பந்தாவாக இருக்கணும், அப்படிலாம் வந்து ஒரு ஒரு விஷயம் போயிட்டு முன்னாடி இருந்திருக்கலாம். அப்படி தான் கேட்பாங்க. ஃபஸ்ட் நம்மளை பார்த்தோன்னே ஓ என்னது ஆக்டிங்கா, ஓ அப்படியா, அவங்க அந்த அப்படியாலேயே ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். பட் அதெல்லாம் அந்த கிராமர்லாம் உடச்சது வந்து எனக்கு தெரிஞ்சு காளிவெங்கட் அண்ணா மாதிரி ஒரு நல்ல நல்ல ஆக்டர்ஸ் தான். ஸோ வெரி ஹாப்பி. அவர் கூட இந்த அவர் கூட சீன்ஸ் இல்லை, அவர் நடிக்கிற வந்து ரெண்டாவது மூணாவது படம்னு நினைக்கிறேன். அண்ணனுக்கு வார வாரம் ஒரு படம் வருது. பட் ஆனால் வந்து ஒரு அவர் கூட ஒரு நிறைய படங்களை நான் பார்ட்டாக இருக்கேன். ஒரு இடத்துல வரேன்றது எனக்கு சந்தோஷம்தான். தர்ஷன் சாருக்கு வந்து எங்கள் வீட்டில் நிறைய ஃபேனு, முக்கியமாக எங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ் நிறைய ஃபேனு. நான் வந்து ஹர்ஷா மேம் ஃபேனு. அப்புறம் ராஜவேல் சாருக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. கதை தான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்தது, ட்ரெய்லர் பார்த்தது வந்து ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரே ஒரு லேயர் தான். உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி, ஸ்பின் பால் மாதிரி ஒரு சூப்பர் விஷயம் வச்சுருக்காது. அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லா நல்ல சின்ன படங்கள் எல்லாத்தையுமே வந்து மக்கள்கிட்ட மறக்காமல் ப்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கு. நல்ல இடங்கள்ல வந்து மீடியா கொண்டு போய் சேர்த்துருக்கு. அதே மாதிரி இந்த படத்தையும் கொண்டு போகவும் சேர்க்கும் நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
பேசிக்காக இந்த மேடையை வந்து நான் ஒரு நன்றி சொல்கிற மேடையாகவே நான் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எஸ்பி சக்திவேல் சார் பேசின மாதிரி முதல்ல வந்து ஒரு கேரக்டருக்கு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படிங்கும்போது அது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகள், ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறோங்கிறத விட எனக்கு நிறையா கேள்விகள் எப்பயுமே இருந்திருக்கு. ஏன் நம்ம இதுக்கு தேர்ந்தெடுக்கப்படலை, பல படங்களை பார்க்கும்பொழுது ஏன் இதில் நான் நடிக்கலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து பல நேரங்களில் இந்த கேள்வியாக வந்திருக்கு. ஸோ எதனால் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதே மேடையில் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கடந்த 4-5 வருஷங்களில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20வது தடவை நான் இதே மேடையில், ஏன்னா ஆடியோ லான்ச்சுங்கிறது ப்ரெஸ் மீட்டுங்கிறது பல இடங்களில் நடக்கும், நமக்கே தெரியும். இந்த இடத்துல இதே மேடையில் உங்களுக்கே தெரியும் ஒரு 15-20 தடவை நான் பேசியிருப்பேன். ஆனால் எப்பயுமே வந்து அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம வந்து போடுற எஃபர்ட் வந்து அதே தான். இப்போ தலைவன் தலைவியில் நான் வந்து ஒரு சீன் நடிச்சிருந்தாலும் அந்த ஒரு சீனும் எனக்கு முதல் நாள் ஷூட்டிங் நான் போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கோடு தான் நான் போகிறேன். நான் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கக்கூடிய நல்ல நடிகர்கள் அனைவருமே அப்படி தான் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி போகும்போது எல்லா படத்தை பற்றியும் நம்ம சொல்ல முடியாது. இந்த படத்தில் வந்து நமக்கு நல்ல கதாபாத்திரம் கிடச்சிருக்கு, இது வந்து ஒரு நல்ல படம், இது நல்ல கதாபாத்திரம் ப்ளஸ் அது ஒரு நல்ல படம், ரெண்டுமே நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜவேல் அவர்கள். அவருக்கு மட்டுமே வந்து இந்த thanks வந்து உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you. தட்டலாமே கை, பரவாயில்ல.
ஏன்னா ஒரு ப்ரொடியூசரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது இன்னி வரைக்கும் எனக்கு வந்த அனைத்து கதாபாத்திரங்கள், எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச சினிமாலேயே வந்து கதாபாத்திரங்கள் வருதுன்னா பாலிவுட்டில் வந்து ஒரு காஸ்டிங் டைரக்டர்ஸ்னு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இங்கே வந்து பெருசாக வரல. ஒரு இயக்குனருடைய மைண்டில் அவர் எழுதும் போதே சில கதாபாத்திரங்கள் இவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எழுதி, அது சில நேரங்களில் ப்ரொடக்ஷன் லெவலில் வரும்போது இவங்க பல காரணங்களால் நம்ம வந்து அவாய்ட் ஆகும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பட்ஜெட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது நம்மளோட டேட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தில் ஒரு தங்கு தடையின்றி இந்த கேரக்டர் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப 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 நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், எல்லா இடத்துலையும் நான் சொல்ல முடியாத ஒரு இடத்துலையும் நான் இருந்திருக்கேன். நம்மளே படத்தை பார்த்துருப்போம், ஆனால் வந்து நமக்கு இது எப்படி வருங்கிற டவுட் இருக்கும். ஆனால் ரொம்ப with very lot of confidence I can say this is a good film. ஏன்னா அதுக்கு வந்து அடுத்து நான் வந்து சக்திவேல் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா குட் நைட்டை நான் பார்க்கும்போது நான் நினச்சேன் this is a good film. And அது உடனே அவர் பேர் வந்து யார் அப்படிங்கும்போது இவர் தான் அதுக்கு க்ரியேட்டிவ் ப்ரொடியூசருங்கும் போது he has an eye for good films அப்படிங்கும்போது அதே ஒரு அந்த ரசனையோட தான் அவர் வந்து இந்த படம் அவரோட ஒவ்வொரு படங்களும் அவர் வந்து எதெல்லாம் எடுத்து பண்ணுறாரோ அதெல்லாமே வந்து நல்ல ப்ராஜெக்ட்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் சார் அவர்களோட வந்து உங்களுக்கே தெரியும், 100 நாள் ஓடிய வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல நான் வந்து ஒரு அவருடைய வளர்ச்சி அங்கேருந்து இன்னி வரைக்கும் நான் மதராசிலையும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி, அதாவது சின்னதாக இருந்த இந்த லெவலில் இருந்த ஒரு படத்தை பெரிய படமாக ஆக்கின அந்த நன்றி வந்து அவரை உரித்தானது. அதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர், இந்த நண்பர் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கெலாம் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. வேர் சம்படி will அவங்களோட லைஃப் சேவிங்ஸை ஒரு படத்துக்கு போடுவாங்க அப்படின்னா உண்மையிலுமே எல்லாரும் நண்பர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த நண்பர் அவர் வந்து அவரும் அவருடைய மனைவியும் சிங்கப்பூரில் அவங்க வந்து ஏர்ன் பண்ண என்டையர் லைஃப் சேவிங்ஸை இந்த படத்தில் போட்டிருக்காங்க ஒரு நண்பருக்காக. ஏன்னா 3 பேருமே வந்து கிளாஸ்மேட்ஸ். ஸோ அது ஹவுஸ்மேட்ஸ் எப்படின்னு தெரியல, ஆனால் இந்த அளவுக்கு கிளாஸ்மேட்ஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு very bad <laughs> pun, sorry. So really அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஒரு என்விக்குரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான். அண்ட் தொடர்ந்து உங்களுடைய படம் எப்படி இருந்தாலும் பெரிய சக்ஸஸ் அடைஞ்சும் ஐ மீன் அடையும் கண்டிப்பாக. பியாண்ட் ஆல் that உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடித்து இந்த வாழ்நாள் முழுக்க இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரேயர்.